நையப்புடை வலையொலி நேயர்களுக்கு அரசேந்திர சோழனின் அன்பு வணக்கம். இன்று நம் அரங்கிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருப்பவர் அவிநாசி சட்டமன்ற தொகுதி அன்னூர் பேரூராட்சியை சார்ந்த நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர் திருமதி பாண்டிச்செல்வி அவர்கள். இப்போ நாம இந்த 2024 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து அதன் வெற்றிகள் எல்லாம் வந்து இப்போ அறிவிச்ச வண்ணம் இருக்கு. இதுல நாம் தமிழர் கட்சி வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சியிலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா ஒரு படி மேலே வந்திருக்கு. இந்த அடித்தளம் அவங்க எப்படி பாக்குறாங்க? இது வந்து வெற்றியை சுவைக்கல, ஒரு ஒரு தொகுதி கிடைக்கல, ஆனா வாக்குடைய சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதுக்கான காரணிகள் என்ன? இதை எப்படி பாக்குறாங்க மக்கள், எப்படி பாக்குறாங்க அவர்கள், எப்படி பாக்குறாங்கிறத பத்தி நம்மளுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார் திருமதி பாண்டிச்செல்வி அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம் அரசேந்திரன் சோழன் அவர்களே.
வணக்கம்.
இப்ப வந்து
நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க.
கடந்த ஆண்டு தேர்தலை, கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அதிக வாக்கு எண்ணிக்கை பெற்றிருக்கிறது. கண்டிப்பா நாம எதிர்பார்த்ததுதான், வரவேற்கத்தக்கதுதான். இது எப்படின்னா மத்த கட்சிகள்லாம் இப்போ ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா நாம ஜெயிக்காட்டியும் வாக்கு எண்ணிக்கை நம்மளோடது வந்து அதிகரிச்சிருக்கிறது சந்தோஷமா தான் இருக்கு. மத்த கட்சிகள்ங்கிறப்ப வந்து அவங்க எல்லாம் 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் ஆட்சியில இருந்தவங்க, ஆட்சிக்குள்ளேயே இருந்தவங்க, ஆளுங்கட்சிங்க, அவங்க கிட்ட பணபலம் அதிகமா இருக்கும். இப்ப நம்ம கட்சிங்கிறப்ப நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. நாம வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம். அது இல்லாம நம்ம கட்சி வந்து நம்ம தனித்தன்மை ஒரு யுனிக்குவா நம்ம வந்து நம்ம நாட்டுக்காக ஒரு புரட்சி, மத்தவங்க மாதிரி இல்லாம தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கும் நம்ம நாட்டுக்காக.
தனித்தன்மை, மத்தவங்க மாதிரி இல்லாம ஒரு தனித்துவத்தோடு இயங்குது அப்படின்னு.
இப்ப நம்ம வீட்டை வந்து நாம தான் மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்போம். அந்த பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நீங்க பாத்துக்கணும்னு சொல்லி கொடுக்க முடியுமா? நம்ம வீட்டோட நல்லது கெட்டது எல்லாமே நமக்கு தான் தெரியும். அதை வந்து சரியா வழி நடத்தணும்னா நம்ம நாட்டை நம்ம தமிழ் மக்கள் ஆள வேண்டும்னு நினைக்கிறதுல நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு ஒரு பெரும் குறிக்கோளா வச்சுட்டு இருக்குது. அதனால நம்ம நாட்டை நாம தான் ஆளணும் அப்படிங்கிறதுல நமக்குன்னு ஒரு சட்டத்திட்டத்தை வகுத்து நாம வந்து நாம் தமிழர்
மண்ணின் மைந்தர்கள், அதாவது மண்ணின் மைந்தர்கள் தான் வந்து நம்ம மாநிலத்தை அவங்கவுங்க ஆளணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உன்னத குறிக்கோளோட இருக்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா நம்ம நாட்டை நாம தான் ஆளணும். வேற யாரும் ஆள்றதுக்கு அனுமதிச்சோம்னா அது நமக்குரிய கஷ்டம் வந்து அவங்களுக்கு தெரியாமலே போயிரும் கடைசி வரைக்கும். நம்ம கஷ்டம் நமக்கு தான் தெரியும். அதனால இப்ப நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து இது பெரும் அளவுல வந்து ஒரு நல்ல வரவேற்கத்தக்க இதாத்தான் இருக்குது. இப்போ வந்து
நீங்க தேர்தல்ல வந்து ஒரு நிமிடம். நீங்க தேர்தலில் பணியாற்றி இருப்பீங்க. இந்த தேர்தல் நேரத்துல வந்து ஒரு களப்பணியாற்றி இருப்பீங்க, மக்களுடைய இதெல்லாம் பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா.
தேர்தல் நடந்த அன்னைக்கு ஏப்ரல் 19 கூட நீங்க வந்து இது பண்ணியிருப்பீங்க, வாக்குச்சாவடிக்கெல்லாம் இந்த மாதிரி. அதுலலாம் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு, என்ன மாதிரி மக்களுடைய இது இருந்துச்சு, அதை பத்தி எல்லாம் நீங்க சொல்ல முடியுமா?
இப்போ நான் வந்து போனேன்னா நமக்கு வந்து மக்கள் பலமே கொஞ்சம் ஆளுங்கட்சி இருக்கிறதுனால நம்ம கட்சியில சேர்றதுக்கு மனசுக்குள்ள ஒரு தைரியம் இருந்தாலும் வெளியில வந்து மக்கள் யாரும் அதை வந்து வெளிப்படுத்தி காட்டிக்கிறது இல்ல. இப்போ நான் வந்து என்னை வந்து நான் களப்பணியில ஈடுபட்டப்போ நான் நினைச்சது வந்து இதை வந்து எப்படியாவது மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துறணும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட தன்னம்பிக்கையோட தான் நான் சில விஷயங்களை வந்து நான் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தேன். ஆனா என்னையாட்டம் வந்து எல்லாரும் முன் வந்துட்டாங்கன்னா இப்ப மறைமுகமா மனசுக்குள்ள வச்சுட்டு ஓட்டு போடுறது போடுறாங்க. ஆனா வெளிப்படையா யாரும் சொல்றது இல்ல. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இப்ப மக்கள் மத்தியில நிலவிட்டு இருக்குது. ஆனா கண்டிப்பா என்னைக்காச்சும் ஒரு நாள் ஜெயிக்க வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. இப்ப வந்து வாக்குச்சாவடிக்கெல்லாம் போனப்போ எவ்வளவு தைரியமா வந்து உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு இவ்வளவு அவங்க நினைச்சுக்கிறாங்க நாம் தமிழர் கட்சின்னா இங்க ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு விதமாவும் யோசிக்கிறாங்க. அப்புறம் போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பெண்கள் வந்து எவ்வளவு தைரியமா நாம் தமிழர் கட்சியில கம்பீரமா வந்து இருக்கிறாங்க, வந்து உட்கார்ந்துருக்காங்க அந்த மாதிரி யோசிக்கிறாங்க மக்கள்.
ஆனா நிச்சயமா பெண்கள், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, பெண்களுக்கு வந்து நல்ல
அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து உட்கார்ந்துருக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, ஏன்னா எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல, ஒரு நல்ல கட்சிக்கு பின்னாடி போறதுல எங்களுக்கு அந்த இது இல்லை, உங்களுக்கு இருக்கிற தைரியம் எங்களுக்கு இருந்துருச்சுன்னா நாங்க வந்திருப்போம் அப்படின்றும் அந்த இளைஞர்கள் மத்தியில சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு தடவை கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா நாங்களும் வரோம் அப்படிங்கிற ஒரு மன இதுலதான், மன தைரியத்துலதான் எல்லாருமே இருக்கிறாங்க.
அதாவது என்னன்னா உள்ளுக்குள்ள உணர்வுகள் இருந்தாலும்
அது இல்லாம இங்க வந்து மற்ற கட்சிகளை விட சுற்றுச்சூழல் பாசறை, இளைஞர்கள் பாசறை, அப்புறம் குருதிக்கொடை பாசறை, இந்த மாதிரி நிறைய பாசறைகள் வந்து கண் முன்னாடியே நிலவிட்டு இருக்குது.
சொல்லுங்க சொல்லுங்க
அதாவது ஆட்சி அதிகாரத்துல இல்லாமலே இந்த மாதிரி பாசறைகள்லாம் சிறப்பா செயல்பட்டுட்டு இருக்கிறதுனால மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியை பத்தி ஒரு நம்பிக்கை வந்து ஆழமான ஒரு நம்பிக்கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு இதுல மக்கள் வந்து அது இல்லாம அவங்க வந்து எப்படின்னா பணத்துக்கு விலை போயிடுறாங்க.
உறுதியா
இப்ப வந்து அவங்க 5 லட்சம் வாக்கு பெறுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10 கூட்டணியாவது இருக்குது. அந்த 10 கூட்டணிக்கும் டிவைட் பண்ணாலும் 50,000 தான் வாங்குவாங்க அவங்க. இப்ப நம்ம கட்சி அப்படி கிடையாது. தனித்து நின்று இப்போ ஒரு 50,000 வாக்கு பெற்றாலும் அது வந்து பெருமைதான். அது வந்து விலை போகாத, பணத்திற்கு விலை போகாத நியாயமான மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு ஓட்டு அப்படின்னு தான் ஒவ்வொரு ஓட்டும் ரொம்ப ரொம்ப மதிப்பு மிக்க ஓட்டா வந்து நாங்க நினைக்கிறோம்.
புரியுதுயா? அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய சிறப்பு அம்சமே தனித்து நின்று போட்டி போடுறதும், அதே நேரத்துல அந்த ஓட்டு எல்லாம் ரொம்ப தூய பியூர் அப்படிங்கிற மாதிரி காசு கொடுக்காம எந்த ஒரு விலை பேசாம வாங்கப்படும் நீங்க இருக்கு. இந்த நிலை தொடரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளோ அல்லது மாற்று கருத்துக்களோ கிடையாது. இன்னைக்கு பல பெண்களும் முன் வந்து
எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் வந்து இப்போ நான் இருக்கிறேன்னா நான் கம்பீரமா தான் நான் இந்த நம்ம நமக்காக பாடுபடுறவரோட செய்தி வந்து மக்கள் மத்தியில போய் சேரணும்னு நான் நினைக்கிற மாதிரி கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க. காசு கொடுத்தாலும் எங்களுக்கு காசு வேண்டாம் அப்படின்னு தூக்கி வீசுற ஒரு காலமும் கண்டிப்பா வரும். இது வந்து எப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில இருக்க ஒவ்வொரு உறுப்பினர்களும் கம்பீரமா தான் இருப்பாங்க. நீங்க எங்க வேணாலும் போய் கேட்டு பாருங்க, அவங்களுக்குன்னு ஒரு தனி தைரியம், கம்பீரம், மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், அந்த நிறைஞ்சவங்க மட்டும்தான் நம்ம இது நல்லது பண்ண போறோம் அப்படின்னு. இப்ப வந்து ஒரு பதவிக்காகவோ இல்ல பணம் வரும் அப்படிங்கறதுக்காகவோ யாருமே இந்த கட்சியில இருக்கிறவங்க பாடுபட மாட்டாங்க. இது வந்து ஒரு நல்ல கட்சி, இதுதான் வரணும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்கன்னா அவங்க எதையும் எதிர்பார்க்காம இது வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து கண்டிப்பா இருப்பாங்க.
சிறப்புங்க அக்கா, சிறப்பு. அதாவது நேயர்களே, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா பொருளாதார பலம், ஊடக பலம் இப்படி எதுவும் இல்லாமல் மக்களுடைய நம்பிக்கையில் மக்களுடன் கூட்டணியும் கிடையாமல், எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் மக்கள் கூட்டணியே சிறந்த கூட்டணியாக நின்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் 40 தொகுதியிலும், புதுச்சேரி மற்றும் தமிழகம் இரண்டிலும் 40 தொகுதியிலும் பெண்கள் சரிபாதி ஆண்கள் சரிபாதியாக வேட்பாளர்களை நிறுத்தி அவர் இந்த அளவுக்கு ஒரு வாக்கு சேகரித்திருக்கிறார், வாக்கு எடுத்திருக்கிறார் என்றால் உண்மையிலே இந்த தருணத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு மக்களின் முதல்வர், மக்களின் பிரதமராகத்தான் கருதப்படுகிறார் என்பதில் எந்த ஒரு வேறுபாடு, கருத்து வேறுபாடுகள் கிடையாது. இப்பொழுது அழகாக அக்கா நான் பாண்டிச்செல்வி அவர்கள் கூறியது போல இன்னும் ஒரு காலம் வரும், காசுக்காக ஓட்டு போட மாட்டோம், மக்கள் இதுக்காகத்தான் வாக்கு செலுத்துவோம்ங்கிற ஒரு காலம் வரும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்றதை பலரும் சொல்லி வருகிறார்கள். இதனை நாம எடுத்துக்குவோம். இன்னொரு ஜனநாயக தேர்தலில் நாம் இதே போல் வாக்குகளுக்கு காசு வாங்காமலும் அது எந்த ஒரு அடிப்படையிலும் நான் நன்கு ஆராய்ந்து நாம் தமிழர் கட்சிக்கோ இல்லை நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்களுக்கெல்லாம் வாக்கை செலுத்த முன்வருவோம் என்பதையும் கூறிக்கொண்டு அக்கா நன்றி அக்கா, உங்களுடைய பொன்னான நேரத்தை வந்து நாம் நையப்புடை வலையொலிக்கு வழங்கியிருக்கீங்க. உங்களுக்கு மிகுந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு முறை கண்டிப்பா இன்னொரு நிகழ்வுல உங்களோட நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.